இன்னைக்கு இப்ப இருக்கிற வின்டர் சீசன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பொல்யூஷன் வர்றதுக்கான நிறைய சாய்ஸஸ் இருக்கு இல்லையா? வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நம்ம வீட்லயே என்னதான் ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தா கூட நம்மளை தேடி வந்து இந்த நிறைய வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஆனா இந்த கிளைமேட் அப்படி இருக்கு, இம்யூனிட்டி பவர் உங்களுக்கு கம்மியா இருக்கிறப்போ சீக்கிரமா உங்களுக்கு வந்து எல்லாமே அஃபெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து கிரியான்றது ஒண்ணு பண்ணணும். அதாவது கிரியான்றதுல வந்து உஜ்ஜை பிராணாயாமான்றதை நம்ம பண்ணணும். பண்றப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல 10 டைப்ஸ் இருக்கு. அது வந்து 5 வகையுமே நீங்க டெய்லி பண்றப்ப உங்களுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். சரியா? வாங்க வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாதாரணமா இன்ஹேல் பண்ணிட்டு பண்ணுங்க. கையை வந்து நல்லா நார்மல் பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிராணாயாமம் என்ன பண்ணணும், பொசிஷன்ல உட்காருங்க. சாதாரண கையை இப்படி வச்சுக்கோங்க. நல்லா இன்ஹேல் பண்ணுங்க, எக்ஸேல் பண்ணுங்க. 5 டைம்ஸ் பண்ணுங்க. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. Next இடுப்புல நம்ம கையை வச்சுக்கணும். இடுப்புல கையை வச்சுக்கிட்டு inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale. Next twisting. Left hand side திரும்பணும். 1 2 3 4 5. Again right hand side. 1 2 3 4 5. கட்டிக்கணும். இப்படி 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 வந்து பிடிச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து வைடனா பிடிச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தலையில வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். டைட் பண்ணா கஷ்டம். அதனால கொஞ்சம் இப்படி பிடிச்சுக்கோங்க, டைட்டா பிடிச்சு. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இப்போ ஸ்லோவா பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபாஸ்டா பண்ணணும். அப்ப நல்லா டைட்டா கிரிப்பா பிடிச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபாஸ்டா வரும். நல்லா நெக்ஸ்ட் ஸ்லோவா இன்ஹேல் பண்ணி எக்ஸேல். நெக்ஸ்ட் அப்வேர்டுல நம்ம இன்ஹேல் எக்ஸேல் பண்ணணும். தலையை அப்வேர்டு தூக்கிக்கணும். 1 1 to 5 counting வரைக்கும். அப்புறம் டவுன். இப்போ மேலே போகும்போது இன்ஹேல் பண்ணணும், கீழே வரும்போது எக்ஸேல் பண்ணணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஹேல் பண்ணிட்டு நாக்கை வந்து எக்ஸேல் பண்ணும் போது நாக்கை வெளியில விடணும். ஓகேவா? அதுக்கு நல்லா இப்படி கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இப்படி வச்சுக்கோங்க. நல்லா நோட் பண்ணுங்க. இந்த உஜ்ஜய் பிராணாயாமா இந்த இது பண்றப்ப உங்களுக்கு த்ரோட்ல வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அதனால நம்ம வந்து அப்பப்போ தண்ணி கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடியும் நீங்க கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கணும். நடுவில் தேவைப்பட்டதுன்னா அப்பயும் நீங்க சிப் ஆஃப் வாட்டர் குடிங்க. முடிச்ச பிறகு சிப் ஆஃப் வாட்டர் குடிக்கிறது ரொம்பவே மஸ்ட் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்
பிராணாயாமா.
இந்த மாதிரி உங்களுக்கு அந்த நாக்கை வந்து வெளியில இப்படி இது பண்றதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்க லங்ஸ்ல எங்காவது அடைப்புக்கல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆகும். இது ஒரு பிபி பேஷண்ட் அது மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாமே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்லோ பண்ணி சரியா நீங்க பண்ணலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பா எனக்கு உங்களோட என்ன பெனிஃபிட் அடைஞ்சீங்கன்றதை என்னுடைய கமெண்ட்ல கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க. Thank you.